ஆதலால் பயப்படாதிருங்கள், அநேகம் அடைக்கலான் குருவிகளை பார்க்கிலும் நீங்கள் விசேஷித்தவர்களாய் இருக்கிறீர்கள். கர்த்தர் நல்லவர். நாம விசேஷித்தவர்களா இருக்கிறோம். அநேக அடைக்கலான் குருவிகளை பார்க்கிலும் நாம ரொம்ப விசேஷித்தவர்களா இருக்கிறோம். நம்ம தலையில் உள்ள மயிரெல்லாம் எண்ணப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்றாரு. அப்போ நம்ம தலையில எவ்வளவு முடி இருக்குன்னு நம்ம என்னைக்காவது ஒரு நாள் நம்ம கவனிச்சு பார்த்திருப்போமா? என்னைக்காவது ஒரு நாள் அதை எண்ணிருப்போமா? இல்லை. ஆனா கர்த்தர் நம்மளுடைய தலையில உள்ள ஒவ்வொரு முடியையும் எண்ணி வைத்திருக்கிறார். நம்ம தலையில எவ்வளவு முடி இருக்குதுன்னு கூட அவருக்கு தெரியும். ஏங்க இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா? அதெல்லாம் யாராவது நோட் பண்ணி இருப்பாங்களா? அது ஒரு முடின்றது ஒண்ணுமே இல்லை, அதை போய் அவர் ஏன் எண்ணி வச்சுக்கணும் அப்படின்னு கேட்டா, இல்ல, கர்த்தர் நம்மை விசேஷித்த விதமாய் பார்க்கிறார். நம்ம வந்து ஒண்ணுமே இல்லைன்னு நினைக்கிற அந்த முடியை கூட அவர் வந்து உனக்காக கொடுத்திருக்கிறபடினால அதை அவர் வந்து விசேஷமா பார்க்கிறார். விசேஷம் அப்படின்னா விலை உயர்ந்ததா பார்க்கிறார். உன்னை அவர் ஒரு பொக்கிஷம் போல பார்க்கிறார். நம்மள அவர் எப்படி பார்க்கிறார்? ஒரு பொக்கிஷத்தை போல பார்க்கிறார்.